பிப்ரவரி மாதத்துக்கு 12 ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அகஸ்தியர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். மற்ற நேயர்களும் கொரோனா கொரிய ரசிகர்கள் இன்னைக்கு அகஸ்திய நான் சொல்ல பார்க்கலாம்.
பிப்ரவரி மாத பலனுக்காக மக்கள் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க சார். 12 ராசிக்கு எப்படி இருக்க போகுது, ஸோ அதனுடைய பலன்கள் சொல்லுங்கள்.
சிம்மராசி, அதுவும் மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் வெற்றி பாதையை நோக்கி போயின்னு இருக்கு. இந்த வெற்றியோட வழி உண்டு, நல்ல ஒரு பலன் கிடைக்க போகுது. எதிர்பார்த்த பணங்கள் வரும், பணம் குவிஞ்சிரும். அது இல்லாமல் ஏற்கனவே விற்க வேண்டிய லேண்ட் வழிகள் இதெல்லாம் இந்த பிப்ரவரி மாதம் வந்து விற்றுரும். ரெண்டாவது வந்து திருமண வழிகள், திருமணம் கண்டிப்பாக ஒரு நிச்சயதார்த்தம் நடக்கிறது, அனுகூலங்கள் நடக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கும், இன்பங்கள் இருக்கும். அது துன்பங்கள் கொஞ்சம் குறையும், மனசு வழியாக இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் ஏற்பட்டு வழிகள் வந்து குறையும். அது இல்லாமல் போகிற செல்லங்கள்லாம் வெற்றி பெறக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் வழி நல்லாயிடும். அரசாங்க ஊழியர்களுக்கு வளர்ச்சி உண்டு, வருமானங்கள் உண்டு, செயல்பாடுகள் கிடைக்கும். எதிர்பார்த்த பணங்கள் எங்கேயோ வர வேண்டியது வரும். பழைய வழக்குகள் உடஞ்சி நல்ல அனுகூலம் கொடுக்கிறது இந்த பிப்ரவரி 15ஆம் தேதியிலிருந்து. அது இல்லாமல் 6ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து 7ஆம் இடத்துல போனாலும் நல்ல ஒரு பலனை தான் அவர் கொடுக்க போகிறார். அது இல்லாமல் அனுகூலமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு அஷ்டமத்தில் அனுகூலமாக இருக்கக்கூடிய அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி அது ஒரு பாதையாக இருக்கிறதுனால அந்த பாதைகள் குறைஞ்சிரும். குரு திரும்ப 11ஆம் வீட்டில் போய் உட்கார்ந்ததுனால இன்னும் வருமானங்கள் நல்ல வழிகள் பெருகக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். புது தொழிலில் போயிடுங்க, புது வழி. ஆனால் உடல் உபாதைகள் இருக்கும், முதுகு கால் வலி, ரெண்டாவது ஷோல்டர் பெயின், தூக்கமின்மைகள் இருக்கும். போக்குவரத்துக்கான வழிகள் மாறிடும். பிரதோஷ வழிபாடு பண்ணணும், அது இல்லாமல் குலதெய்வ வழிபாடு பண்ணணும். இவங்க வந்து பெருமாளுக்கு வந்து நல்ல ஒரு அர்ச்சனை பண்ணுறது, பெருமாளுக்கு வழிபாட்டியாக இருக்கிறது, இல்லை பெருமாளுக்கு துளசி மாலை எடுத்து போய் கொடுக்குறப்போ நமக்கு வர வேண்டிய பணங்கள் எப்போ வருமோ அந்த பணங்கள் நம்ம வீட்டை தேடி வரதை நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு பெரிய அனுகூலங்கள் அவங்களுக்கு காத்திருக்கு. இந்த மாதம் ஒரு வெற்றியான மாதம், தை மாதமே ஒரு வெற்றியான மாதம்தான்.